அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, எந்த கண்ணீருக்கும் புலப்படாத ஒரு ஆயுதம் அன்பு. அந்த அன்பு என்ற ஒன்றுக்காக தன்னுடைய உயிரையும் தந்த ஒரு பாதை. எந்த கருவியாலும் அளக்க முடியாத, எந்த எடையாலும் எடை போட முடியாத அன்பு என்ற ஒரு ஆயுதத்திற்காக தன்னுடைய அத்தனை சுமைகளையும் அத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்ட ஒரு பாதை. அன்பு பொறுமை உள்ளது, தன்னலம் கொள்ளாது, இரிமாப்பு அடையாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது என்ற இந்த வார்த்தைகளை வாழ்வாக்க தன்னுடைய தோளில் சிலுவையை சுமந்து முள்ளை தாங்கிக் கொண்டு அடிகளை தாங்கிக் கொண்டு சென்ற ஒருவரின் பாதை. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அன்பு என்ற அந்த ஒற்றை கருவியை வைத்துக்கொண்டு தன் உயிரை தந்த தியாக செம்மலாம் நம்முடைய இயேசுவின் பாதையில் இனி வரக்கூடிய நாட்களில் செல்ல இருக்கின்றோம். கண்ணிற்கு புலப்படாத அந்த அன்புதான் அவரை கற்றூணில் கட்டி அடிகளை தாங்க வைத்தது. எந்த கருவியாலும் எடை போட முடியாத, அளக்க முடியாத அந்த அன்பு என்ற ஒரு ஆயுதத்தால் மட்டும்தான் அவரால் கூர்மையான முள்முடிகளை தாங்கவும் கூர்மையான ஆணிகளை தாங்கவும் முடியுது. அன்பு என்ற அந்த ஒற்றை சொல் வார்த்தைக்காக தான் பொறுமையோடு, தியாகத்தோடு, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, தன்னலம் நாடாது, மற்றவர்களுக்காக தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் தர வைத்தது அந்த சிலுவை பாதையில். மனித சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இந்த கல்வாரி பாதையில் செல்வதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்க்க அல்ல, உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எத்தனையோ பேர் சென்ற பாதை இது அல்ல. ஒரு தியாக செம்மலாம் இயேசுவின் கல்வாரி பாதை. இது கற்களும் முற்களும் பாறைகளும் நிறைந்த மிக பயங்கரமான பாதை.
ஆனால் இதில் அன்பு மட்டும்தான் நிறைந்திருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. அந்த அன்பில் அனைத்தும் அடங்கியிருக்கின்றது என்ற ஒரு சிந்தனையோடு இந்த கல்வாரி பாதையில் அடுத்தவர்களின் துயரத்தை துடைத்த, உலகத்தின் உள்ள அத்தனை மக்களின் துயரத்தை துடைத்த இயேசுவின் கல்வாரி பாதையில் நாமும் செல்வோம். நம்முடைய வாழ்வில் உயர்வடைய பயணிப்போம். வாருங்கள்.